ஒரு தலைவன் தான் ஃபிர்அவுன். இந்த ஃபிர்அவுனுடைய வல்லமை எப்படி இருந்தது, அவனுடைய ஆற்றல் எப்படி இருந்தது என்பவற்றையெல்லாம் குர்ஆனே நமக்கு சொல்லுகிறது. எந்த அளவுக்கு அவன் அதிகாரத்தோடு இருந்தான் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிர்அவுனிடம் சென்று அல்லாஹ் வானங்களுக்கு மேல் அர்ஷின் மீது உயர்ந்துள்ளான் என்கிற செய்தியை சொல்லும் போது அவன் தன்னுடைய அமைச்சர் ஹாமானை பார்த்து சொல்லுகிறான், யா ஹாமான் உப்னிலி சர்ஹன் லஅல்லி அப்லுகுல் அஸ்பாப் அஸ்ஸமாவாத் ஃபஅத்தலிஉ இலா இலாஹி மூசா. ஹாமானே, இந்த மூசாவும் ஹாரூனும் அல்லாஹ் வானத்தின் மீது உள்ளதாக சொல்லுகிறார்கள், வானத்தை நோக்கி ஒரு கோபுரத்தை நீ கட்டு, அந்த கோபுரத்தின் மீது ஏறிச் சென்று மூசாவுடையவும் ஹாரூனுடையவும் கடவுளை பார்த்து நான் பேசிவிட்டு வரப்போகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அதிகாரம் படைத்தவனாக, திமிர் பிடித்தவனாக அவன் இருந்தான். இப்படி அதிகாரம் படைத்த ஒருவனுடைய அரண்மனையிலே வாழுகிற ஒரு பெண்மணி எப்படியான சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்? அந்த பெண்மணி நினைத்ததெல்லாம் அந்த இடத்திலே அவருக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து தஹ்ரீம் 66வது அத்தியாயத்திலே சொல்லும் போது, வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன், ஈமான் கொண்டவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹு தஆலா ஃபிர்அவுனுடைய மனைவியை குறிப்பிடுகிறான். ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் ஃபிர்அவுனுடைய மனைவி. ஏன் முன்னுதாரணமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான்? இத் காலத் ரப்பி இப்னி லீ இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த ஃபிர்அவுனிடம் இருந்தும் இந்த ஃபிர்அவுனுடைய அநியாயமான செயல்களிலிருந்தும் இந்த அநியாயக்கார கூட்டத்திடத்திலிருந்தும் என்னை பாதுகாத்து சுவர்க்கத்தில் உன்னிடத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டு என்று கேட்கிறார்கள். இப்ப சுவர்க்கத்தில் உன்னிடத்தில் ஒரு வீட்டை கட்டு, ஃபிர்அவுனிடமிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று அவர்கள் சொல்வதற்கு காரணம், அவர்களுடைய உள்ளத்தில் சுவர்க்கம் என்பது உண்மை என்று பதிந்து விட்டது. சுவர்க்கத்தை அவர்கள் ஈமான் கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு இந்த உலகத்து இன்பங்கள் எல்லாம் சுவர்க்கத்து இன்பத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒன்றுமில்லை. ஆனால் நமக்கு சுவர்க்கமா இந்த உலக லாபமா என்று நம்மிடம் கேட்டால் வாயினால் நம்முடைய பதில்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்றால், நாங்கள் சுவர்க்கத்திற்குத்தான் தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு சுவர்க்கத்தான் வேண்டும் என்று சொல்லுவோம். அதே நேரத்திலே ஃபஜ்ருக்கு அதான் சொல்லும், ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள். வெற்றி என்று அங்கே குறிப்பிடுவது எதை? சுவர்க்கத்தை. அழைப்பு விடுக்கப்படுகிறது. நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறோம். சுவர்க்கத்திற்காக எதுவும் செய்வோம் என்று கேட்கிற போது சொல்லுகிறோம். நம்முடைய நடத்தை என்ன சொல்லுகிறது என்றால், இல்லை, தூக்கம்தான் எங்களுக்கு சுகம் தரக்கூடியது. ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லும் போது ரௌபத்தும் மின் ரியாதுல் ஜன்னா என்று சொல்கிறார்கள். சுவர்க்கத்து பூங்கா என்று இதை குறிப்பிடுகிறார்கள். ஒரு நாள் சொன்னார்கள், இதா மரர்தும் பி ரௌதத்தின் மின் ரியாதுல் ஜன்னதி ஃபர்தஉ, சுவன பூங்காக்களில் ஒன்றை நீங்கள் கடந்து சென்றால் அதில் மேய்ந்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வமா ரியாதுல் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, சுவர்க்கத்து பூங்கா என்று எதை குறிப்பிடுகிறீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மஜாலிசு திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பேசப்படுகிற சபைகள் என்று சொன்னார்கள். இப்படியான மஜ்லிசுகள் சுவர்க்கத்து பூங்கா. இதற்கு நமக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இதே தினத்திலே மிக முக்கியமான ஒரு மெச்சும் நடக்கிறது. ஒரு ஃபைனலோ அல்லது நம்முடைய நாடு விளையாடக்கூடிய ஒரு முக்கியமான மெச்சோ நடந்தால் மக்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள்? நாங்கள் எதையும் தியாகம் செய்து சுவர்க்கத்தை பெற தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களா அல்லது அந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களா என்று பார்க்கும்போது விளையாட்டுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதுதான் பிராக்டிக்கலாக இன்று நம்முடைய சமுதாயத்தில் நாம் பார்க்கக்கூடிய உண்மையாக இருக்கிறது. அதாவது மனிதன் இரண்டு நிலைகளோடு வாழ்கிறான். ஒன்று அவனுடைய வாயால் வாழுகிறான், நாவினால் வாழுகிறான். எதை கேட்டாலும் அதற்கு சரியான பதிலை சொல்லிவிடுவான். இன்னும் ஒன்று அவனுடைய நடத்தை. நடத்தை அவனுடைய பேச்சுக்கு முரண்பாடாக இருப்பதை பார்க்கிறோம். இப்ப சுவர்க்கம் என்பது உண்மை என்று நம்முடைய ஆழ்மனம் நம்பினால், நம்முடைய உள்ளங்களில் உறுதியாக பதிந்து விட்டால் சுவர்க்கத்திற்காக எதுவும் செய்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சஹாபாக்களை பார்க்கிறோம். அவர்கள் மக்காவிலே வைத்து அந்த மக்களுக்கு இஸ்லாமிய சட்டங்களை போதிக்கவில்லை. எப்படி தொழுவது, எப்படி நோன்பு நோற்பது, எப்படி ஹஜ் செய்வது, எப்படி ஹிஜாப் அணிவது, எப்படி குடும்பம் நடத்துவது, இந்த செய்திகளை அவர்களுக்கு சொல்லவில்லை. மக்காவில் இருந்த 13 ஆண்டுகளும் கொள்கையை சொன்னார்கள். அதிலே பிரதானமான கொள்கை மறுமை பற்றிய கொள்கை. அந்த மறுமை பற்றிய கொள்கையிலே மறுமை ஒன்று சாத்தியமானது என்பதை அறிவுபூர்வமாக அந்த சமூகத்திற்கு நிரூபித்து காட்டினார்கள். தாவரங்களை, ஏனைய அல்லாஹ்வுடைய படைப்புகளை அந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டி, இப்படியெல்லாம் இல்லாமையிலிருந்து ஒன்றை உண்டாக்குகிறவனுக்கு இருக்கிற உங்களை அழித்துவிட்டு மீண்டும் உண்டாக்குவது சிரமமான ஒரு காரியம் அல்ல. நீங்கள் ஆரம்பத்தில் ஒன்றுமில்லாமல் இருந்தீர்கள், இந்த உலகமே இல்லாமல் இருந்தது. இல்லாமல் இருந்த இந்த உலகத்தை படைத்து, இதிலே இல்லாமல் இருந்த உங்களை படைத்து, இப்போது மரணிக்க செய்கிற அல்லாஹ்வுக்கு உங்களை மீண்டும் எழுப்புவது சிரமமா என்பன போன்ற அறிவுபூர்வமான கேள்விகளை அந்த மக்களிடத்திலே கேட்டு, மறுமை என்பது உண்மையானது என்கிற கருத்தை அந்த மக்களுடைய உள்ளங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு சுவர்க்கத்தை அவர்களுக்கு காட்டுகிறார்கள். சுவர்க்கத்தை பற்றி அந்த சஹாபாக்களிடத்தில் விலாவாரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல் குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பிக்கிறார்கள். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். உங்களுடைய உள்ளம் விரும்புகிற அனைத்தும் அந்த சுவர்க்கத்திலே கிடைக்கும். இஷ்டஹா, இஷ்டஹா என்றால் உள்ளத்தில் வரக்கூடிய எல்லா விதமான ஆசைகளும், என்ன நம்முடைய உள்ளத்தில் ஆசையாக தோன்றுகிறதோ அவை அனைத்தும் உங்களுக்கு சுவர்க்கத்திலே கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், நீங்கள் கேட்பதும் கிடைக்கும், நினைப்பதும் கிடைக்கும், கேட்பதும் கிடைக்கும். அப்படியான சுவர்க்கம் என்று சொன்னார்கள். சில ஹதீஸ்களில் அவர்கள் சொல்லும் போது சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்து கனிகளை நின்றவர்களாகவும் உட்கார்ந்திருக்கிறவர்களாகவும் படுத்துக்கொண்டும் அனுபவிப்பார்கள். அவர்கள் படுத்துக்கொண்டு ஒரு கனியை, ஒரு பழத்தை சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அந்த பழம் அவர்கள் முன்னால் வரும். ஒரு பறவை பறந்து செல்கிறது. அந்த பறவையை பார்த்து கொண்டிருக்கிற சுவர்க்கவாசி இது ஃப்ரை பண்ணப்பட்டு நமக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நினைக்கும் போது அது ஃப்ரை ஆகி நம் முன்னால் கொண்டு வரப்படும் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்படியான இன்பங்கள் நிறைந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்கிறார்கள், ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணுமே கண்டிருக்காது.